இப்போ நம்ம ஊர்ல இருக்கக்கூடியவங்க பாடுறாங்க அப்படின்னா விவசாயத்தை பத்தி பாடியிருப்பாங்க. அந்த மாதிரி பாட்டு எல்லாமே தான் நம்ம வந்து எஃப்- நம்மளோட எஃப்எம்ல போட்டிருக்காங்க. ஸோ அதுல சேலம் சாந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கா இருக்காங்க.
Disconnected.
அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா விவசாயத்துக்காகவே ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. ஸோ அந்த பாட்டு நான் போடுறேன்.
எடுத்துக்கிட்டு காடு ஓட்ட போற மச்சான், காட்டு நல்லா உழுது போடையா. ஏ மச்சானே, கண்ட பேச்சு உனக்கு எதுக்கையா? இந்த கண்ணியமான பொண்ணு கிட்ட கையில கிடைச்ச கஞ்சி தானையா. தன்னானே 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 தன்னானா தன தன்னானே தன்னானே தன்னானா.
வாழ்க்கை நடைமுறை எல்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே வந்து நம்மளோட எஃப்எம்ல பண்றது தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி நீங்க பாட்டு பாடுறதுல இருந்து நீங்க பேசுற விஷயங்கள் அது எல்லாத்தையுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதை அம்மா, அம்மா பேர் என்ன?
பழனிம்மா.
பழனி அம்மா, என்ன ஊர்ல இருந்து பேசுறீங்க?
ஜருகுமலையிலேருந்து பேசுகிறேன்.
சரிம்மா, சொல்லுங்க, என்ன பாட்டு பாட போறீங்க எங்களுக்கு?
நான் ஒரு கும்மி பாட்டு பாடுறேங்க.
ஆ, பாடுமா.
வாய்க்காலு தான் தண்டுகிற என் சாமி அந்த வரைய வளர்ந்து படர்ந்திருக்கோம், அந்த வளர்ந்து படர்ந்தது நோ என் சாமி அந்த வரைய வடமல்லி வடி போச்சு, அந்த தோட்டத்து தொய்யகீரை என் சாமி அந்த வரைய துளுக்குதுன்னு நாங்க இருந்தோம், அந்த துளுத்து கருவினதோ என் என் சாமி எந்த வரைய தட்டி தட்டி எழுப்புதையா. அவ்வளோதான்.
அம்மாவுக்கு எல்லாரும் கை தட்டுங்க, நல்லா பாடி இருக்காங்க.
ஒரு இண்டு நல்ல படந்து இருக்கும் அலேல கும்மி அலேலா. ஒரு இருப்பாக்கமும் துண்டு இருக்கும் அலேல கும்மி அலேலா. ஒரு இண்டு லதா ரெண்டு கிளி அலேல கும்மி அலேலா. ஒரு தெருவை சுத்தி நெல்லி மரம் அலேல கும்மி அலேலா. ஒரு நெல்லி மரம் நிழலாகுமா அலேல கும்மி அலேலா. ஒரு பல்லு நல்ல பருப்பாகுமா அலேல கும்மி அலேலா. ஒரு குட்டை சம்பா சோறாகுமா அலேல கும்மி அலேலா. ஒரு கொல்லி மலை தெனரங்கி அலேல கும்மி அலேலா. ஒரு.